வணக்கம் அன்பு உறவுகளுக்கு, இது Anish Info. மீண்டும் ஒரு இன்ஃபோ உங்களை சந்திக்கிறோம். அதாவது நாங்கள் இப்போ ரெண்டு மூன்று நாளைக்கு முதல் நாங்கள் ஒரு ஒரு இன்ஃபோ ஒன்று கொடுத்திருந்தோம். அதாவது நீங்கள் பிள்ளைகளுக்கு வீட்டை Geschenkா எழுதி கொடுப்பதால் என்ன பிரச்சனை என்று எழுதி கொடுத்து சொல்லியிருந்தோம். பல பேர் எங்களிடம் அடித்து கேட்டிருந்தார்கள். இப்பொழுது எனக்கு ஐம்பத்தொம்பது வயசு, ஆறு ஐம்பத்தெட்டு வயசு, ஐம்பத்தொம்பது வயசு. இப்போ நான் பிள்ளைகளுக்கு எழுதி கொடுத்து போட்டு நாங்கள் வந்து Ergänzungsleistung, அதாவது சோசியல் ஹெல்ப் இல்லை அப்படியான இதுகளுக்கு நாங்கள் போகலாமான்னு கேட்டிருந்தார்கள். இன்னொரு அக்கானு கேட்டிருந்தாங்க, அவருக்கு வேலையில் வந்து சில கஷ்டம், ஆகவே நாங்கள் ஃப்ரூவர் பெஞ்சும் எடுக்க போகிறோம், நாங்கள் வெள்ளனி ஓய்வூதியம் எடுக்க போகிறார். அப்போ நான் இந்த வீட்டை பிள்ளையை கொடுத்து போட்டு அவர் வந்து சோசியல் Ergänzungsleistung Ergänzungsleistungக்கு போக வேணும், அப்படி செய்யலாமான்னு ஒரு கேள்வி என்னிடம் கேட்டிருந்தார்கள். இல்லை, நீங்கள் எந்த வித பிரச்சனையும் இல்லை, நீங்கள் வந்து வீட்டை Geschenkண்டு கொடுத்த பின்பு ஏற்க Ergänzungsleistungக்கு போகலாம். ஆனால் அங்கே ஒரு பிரச்சனை வரும் என்று சொன்னால்,
சுவிட்சர்லாந்தில் விரைவான நம்பகரமான வங்கிக் கடனை தேடுகிறீர்களா? அனிஷ் கிரெடிட்டில் குறைந்த வீதத்தில் வங்கிக் கடன் பெற்றுக்கொள்ள.
நீங்கள் இந்த வீட்டை வந்து அஞ்சு வருடத்துக்கு முதல் உங்களை பிள்ளைகளுக்கு கொடுத்துக்கணும். அது Geschenkா கொடுப்பதா இருந்தால் அஞ்சு வருஷம் முதல் கொடுத்துருக்கணும். இப்போ நீங்கள் உடனே கொடுத்து போட்டு நீங்கள் உடனடியாக சோசியல் ஹெல்ப்போ இல்லை Ergänzungsleistung போவீர்களானால் அவர்கள் உங்களுக்கு எந்தவித ஹெல்ப்பும் செய்ய மாட்டார்கள் என்றால் கேட்பார்கள், ஏன் உங்களோட பேரெல்லாம் வீடு இருந்தது, ஏன் இப்போ நீங்கள் வீட்டை கொடுத்தீங்க? அப்போ நீங்கள் வந்து Ergänzungsleistungக்கு வருவதற்காகவே நீங்கள் இந்த வீட்டை Geschenkா கொடுத்துக்குங்க. ஆனால் அப்படியான பலதரப்பட்ட பிரச்சனை இங்கே உருவாகும். சில வேளை நீங்கள் அஞ்சு வருடத்துக்கு முதலோ இல்லை பத்து வருஷத்துக்கு முதலோ கொடுத்திருந்தால் அவர் ஓகே, அந்த இந்த வீடு நீங்கள் கொடுத்தீங்க. அதில் இன்னொரு பிரச்சனையும் இருக்குது. இந்த கேட்டிருந்த கேள்விக்கு நான் உங்களுக்கு பதில் சொல்லியிருந்தேன். நீங்கள் வந்து வீட்டை பிள்ளைக்கு மாற்றும் போது சில சில கண்ட்ரோல் படி வந்து அது ஸ்டொயர் இல்லை, அதை நீங்கள் பிள்ளைக்கு Geschenkா மாற்றலாம். அது நொத்தாரசு மூலமாக போய் அந்த வீட்டை நீங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். அதில் நான் ஒரு விஷயம் மட்டும் சொல்லியிருந்தேன் என்றால், பிள்ளைகளுக்கு நீங்கள் வீட்டை கொடுக்கும் போது மிக கவனமாக இருக்க. வீட்டை பெற்ற பின்பு உங்களுக்கு தெரியும், சுவிஸ் நாட்டில் வந்து உலகம் பூரா இன்றைய காலகட்டத்தில் உள்ள இன்றைய பிள்ளைகளோட விஷயங்களை பார்த்தா எங்கேயும் ஒரே பிரச்சனை. என்னன்னு சொன்னால், வீட்டில் ஒரு பிள்ளை ஒரு வேலை செய்யதில்லை, பிள்ளை படிக்கின்றதுக்காக நாங்கள் செல்லம் கொடுத்து வளர்க்குறோம், ஒரு வேலை செய்யலை, சாப்பிட கோப்பை சாப்பிட்ற இடத்துல அது இது அந்த இடத்துல ஒரு வேலை செய்கிற செய்வார்கள் இல்லை என்று
உங்கள் கனவுகளை நனவாக்கி உங்களுக்கு உதவ காத்திருக்கிறது அனிஷ் இமோ ஆகிய சுவிட்சர்லாந்து.
ஒரு குறைபாடுகள் இங்கே இருக்குது. என்னோட பல பேர் என்னோட வந்து நேரடியாக கதைப்பார்கள். பிள்ளையிடமிருந்து சில பல ஒரு கிரெடிட் சம்மந்தமாக பிள்ளையிடமிருந்து உங்களுடைய சம்பளம் பேசிட்டு கேட்கக்கூட அது நாங்கள் தர மாட்டோம், நீங்கள் என்ன செய்வீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. அப்படியான பல பிரச்சனையும் இருக்குது. சில இடங்களில் சில பிள்ளைகள் அப்பாவுக்கு கிரெடிட் வேணும், அம்மாவுக்கு பிரச்சனை இருக்குது, கொடுக்கணும்னு சொல்லி முன்வார பிள்ளையும் இருக்கணும். ஆனால் நூற்றுக்கு எண்பதான பிள்ளைகள் இது என்னுடையது. ஆகவே உங்களுக்கு தெரியும், இங்கே மட்டும் இல்லை, எங்களோட நாட்டில் கூட இதே பிரச்சனை தான். பிள்ளைகள் ஒரு வேலை கூட யாருக்கும் பெ- பெற்றோருக்கு செய்வது என்பது இல்லை. நீ கேட்டால் அவர் கோவப்படுற அளவுக்கு தான் நீங்கள் இருக்கு. இங்கேயும் அப்படி தான். இப்போ சில பேர் வந்திருந்தார்கள், எனக்கு ஐம்பத்தெட்டு வயசாகிறது, எனக்கு ஐம்பத்தொம்பது வயசாகிறது, எனக்கு ஐம்பத்தாறு வயசாகிறது, இவ்வளோ காலம் நான் உழைத்தது காணும், இவ்வளோ காலம் உழைத்து உழைத்து குடும்பத்தை பார்த்தேன், என் சகோதரங்களை பார்த்தேன், அவரை பார்த்தேன், கடைசியாக ஒன்றும் இல்லை, நான் அனுபவித்தே இல்லை, நான் ஒன்றும் கண்டதில்லை, நான் இப்போ வாழ போகிறேன், நான் இப்போ கிரெடிட் எடுத்தோ இது எடுத்தோ எந்த வாழ்க்கையை பார்க்க போகிறேன். ஏன்னு சொன்னால் பிள்ளைகள் அப்படி தான் இருக்கிறது. இது எந்த பிள்ளை வளர்த்துவிட்டால் இது என்று சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் பிள்ளைகளை கோவப்பட்டு எந்த பிரயோசனம் இல்லை. என்றால் அப்படியான பல முறையிலே பிள்ளை வளர்கிறான் அப்படின்னாலும் இருக்க. இங்கே பார்த்தீங்கன்னா பதினெட்டு பத்தொன்பது வயசில் நீ தனியாக சுவிஸ்காரன் சொல்கிற விஷயம் நீ தனியாக உன் வாழ்க்கை நீ தான் பார்க்கணும். இப்போ சில பிள்ளைகள் விளக்கிட்டு நாங்கள் வீடு இருக்குது, நாங்கள் பிரிம்பா ஒரு வேக்கை எடுத்து வேறு பிள்ளையோடு சேர்ந்து படிக்க போகிறோம். இங்கே விடுங்க, அப்படி விட வேணும். என்ன சொன்னால் அப்படி விட்டால் தான் நான் அடுத்து போய்க்க நான் சமைக்கணும், நான் செய்யணும், நான் உடுப்பு துவைக்கணும், நான் இந்த வேலையை பார்க்கணும் எண்ணங்கள் வேறு. இல்லை என்ற பிள்ளை என்ற பிள்ளைக்கு நடந்துருமோ, என்ற பிள்ளை கெட்டுருமோ, என்ற பிள்ளைக்கு ஏதாவது பிரச்சனை உண்டு என்றொரு நினைக்கிறதுலேயே உங்களுடைய அரைவாசி வாழ்க்கை போயிடும். அப்படி நினைத்த ஒரு பிரச்சனை உங்களுக்கு நீங்கள் வருத்தத்தையும் செய்கிறீங்க. விடுங்க, இது சமூக சீர்கேடு இல்லை சொன்னாங்க. சும்மா சமூக சீர்கேடு சமூக சமூக சீர்கேடுன்னு சொல்லி பல பேர் இருக்கணும். இல்லை தாங்கள் அதில் குளிர் காய்வதற்காக அவர் சொல்ல போகிறார், இவர் சொல்ல போகிறார், அவர் சொல்லி உங்களுக்கு எந்த உதவியும் செய்ய போறதில்லை. அவர் சொல்கிறது சொல்லிக்கொண்டே இருப்பார். அவற்றை குணாசியமே அவற்றை பிறப்பே அவர் சொல்கிறதான் வேலையாக இருக்கும். மற்றவைக்காக வாழப்படாதீங்க, நீங்கள் உங்களுக்காக வாழுங்க. உங்களை நீங்கள் நம்பி உங்களுக்கு மட்டும் பல நாள் நான் குடும்பத்தை நான் பிரிக்க சொல்லல. குடும்பம் மனுஷன் முக்கியம், பிள்ளைகள் முக்கியம். அவருக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை என்ன சொன்னால் படிப்பீங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டோ பிள்ளையை படிப்பித்து விடுங்க. அவர்கள் படிப்பதால் அவருக்கு ஒரு நல்ல ஜொப் கிடைக்கும். அவர் வாழக்கூடிய சகல இதிலே அறி அறிந்து கொள்வார். படிப்பு முக்கியம். அவர்களுக்கு ரெண்டு லட்சம் கார் வேணும், எத்தனை லட்சம் வீடு வேணும், ஃபேரியம் வேணும், எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் படிப்பீங்க. இந்த படிப்பு அவர்கள் நீங்கள் செய்கிற மிகப்பெரிய ஒரு உதவி மட்டுமில்லை, உண்மை நன்மையும் கூட. நீங்கள் பிள்ளைகளுக்கு செய்கிற ஒரு கடமை. படிப்பீங்க, படிப்பிக்கிற மட்டும்தான் இங்கே முக்கியமான பிரச்சனை. சரி, நான் ஒரு விடயத்தை வருவோம் என்ன சொன்னால், அப்போது நீங்கள் பிள்ளைகளுக்கு எழுதி கொடுக்கும்போது நாளைக்கு வர்றவர் என்ன செய்வார், எனக்கு வீடு வேணும், அது வேணும், பலதரப்பட்ட பிரச்சனை வரும். இப்போ நான் கிட்ட ஒரு வீடு ஒன்று வாங்கி கொடுத்தேன். அவர் சொல்லியிருந்தார் எனக்கு மகள் மகள்கிட்ட பேரும் சேர்த்து அந்த வீடு வாங்கினது. அவர் சொன்ன ஒரே வசனம், அனீஷ் இப்போ வீடை வாங்கிக்கணும், நாளை கல்யாணம் கண்ட பிறகு மாப்பிள்ளையே சொல்வாராம் அப்பாவுக்கு தேர்த்தே வச்சு கொடு, அப்பா கவனின்னு. ஆனால் இரவு நேரங்களில் சாய்க்க சொல்வாராம், உங்கள் அப்பா இந்த வீட்டில் இருக்கார், இப்போ போக சொல்லு என்று சொல்லி எனக்கு அவர் சிரித்தா சொன்னேன். ஸோ இது ஒரு நடைமுறை பிரச்சனை. அப்போ ஆகவே வீடுன்ற சாமான் நீங்கள் சேர்ந்து பிள்ளையோட வாங்குங்க. உங்களை பிற பிள்ளைகளுக்கு தான். அப்படி நீங்கள் பிள்ளைக்கு எழுதி கொடுப்பா இருந்தால், நீங்கள் சோஷியல் ஏற்கனவே போவதாக இருந்தால் அஞ்சு வருஷத்துக்கு உங்களுக்கு கொடுத்தா தான் உங்களுக்கு அந்த உதவி கிடைக்கும், இல்லாட்டி உங்களுக்கு கிடைக்காது. அதை விட நீங்கள் பிள்ளைக்கு எடுத்து எழுதி கொடுப்பா இருந்தால் நீங்கள் நுட்சன் பண்ணுறது உங்களுக்கும் உரிமை பிள்ளைக்கு இருக்குது, நீங்களும் பாவிக்கலாம் என்றால் எந்த காலத்திலும் எந்த பிரச்சனையும் இருப்பதற்கு இங்கே அதை நொத்தார் மூலமாக நீங்கள் எழுதி கொடுப்பலாம். உங்களுக்கு வரியும் இல்லை, அதை மட்டும் அந்த வரியில் அதை தான் பார்க்க போனால் நீங்கள் அதையும் பாவிக்கலாம், நுட்சம் பண்ணலாம். நீங்கள் அங்கே இருக்கலாம் என்ற ஒரு முறையில் எழுதி கொடுத்தீங்கன்னா நீங்கள் நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். ஓகே உறவுகளே, மீண்டும் அடுத்த ஒரு இன்ஃபோ சந்திப்போம். நன்றி.